விடுதலைக்கு முன் சூரி, விடுதலைக்கு பின் சூரி, கிமு கிபி மாதிரி அப்படி மாற்றி எழுதலாம். வெற்றிமாறனுங்கிற யூனிவர்சிட்டியில் விடுதலைங்கிற ஒரு டிகிரி படித்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கை மாறிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். இங்கே வந்து டேய் தம்பிகளை மறந்துடுவேண்டா, ஒரே நிமிஷம் இருங்க. அதான் நான் மறந்துடுவேன். நீங்கள் கத்த கத்த விசில் அடிக்க எங்கள் சேது மாமா என்னை கலாச்சிக்கிட்டே இருக்காப்புல. சினிமாவை நான் பார்க்கறது மாறிடுச்சு, சினிமா என்ன பார்க்கறது மாறிடுச்சு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து என்னோட படங்கள்லாம் பார்த்துட்டு வந்து உங்கள் படங்கள் நல்லா இருக்கு, காமெடிகள்லாம் நல்லா இருக்கு, அந்த காமெடி நல்லா இருக்கு, இந்த நல்ல ஃப்ளோவில் போயிட்டு இருக்குடா, கொஞ்சம் அமைதியாரா, அந்த காமெடி நல்லா இருக்கு, இந்த காமெடி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லி உண்மைக்கு டைரக்டருக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இன்னைக்கு என்னை பார்க்குறப்ப உண்மைக்கு ஒரு நல்ல நடிகனாக இருக்கீங்க நீங்கள், அந்த இடத்துல அந்த படங்களை பார்க்க சூப்பராக நடிச்சிருக்கீங்க, இந்த சீன் நல்லா நடிச்சிருக்கீங்க, நீங்கள் குமரசனாவே இருக்கீங்க, உங்களை பார்க்குறப்ப அந்த சூரியன்றது எங்கேயுமே தெரியல, குமரசனாவே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும். உண்மைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அது மூலமாக எனக்கு ஒரு கருடன்ற அண்ணன் மூலமாக ஒரு கருடன்ற ஒன்று கிடச்சிச்சு, அதுவும் எனக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு. கொட்டுக்காளிங்கிற படமும் எனக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு. எவ்வளோ பேர் என்னை வாழ்த்துனாங்க. கமல்ஹாசன் சார் அதை பார்த்துட்டு ஒரு 4 பக்கம் லெட்ரு எனக்கு கொடுத்தாரு, அது எங்கள் டீம் கொடுத்தாரு. அதில் அந்த சூரியங்கிற ஒருத்தர் எங்கேயுமே தெரியல, பாண்டியாருன்னு தெரிஞ்சாருன்னு சொன்னார். இது எல்லாத்துக்கும் காரணம் வெற்றிமாறன் அண்ணன் மட்டும்.
அடுத்தபடியாக நம்ம எல்லாருடைய ஃபேவரட் சூர்யானா ஒரு நல்ல கைத்தட்டலோட. எஸ், ஆக்சுவலி நான் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், இது என்னுடையதுதான். அவரோட லுக்கு பாத்தீங்களா? அவர் விடுதலையில இருந்த மாதிரி இன்னைக்கு வருவாருன்னு பார்த்தோம், பார்த்தா வேற மாதிரி ஸ்வாகா ஸ்டைலா வந்திருக்காரு. சார் ரொம்ப அழகா இருக்கீங்க சார், ப்ளீஸ் வாங்க ஒரு சில வார்த்தைகள் நீங்க பேசிடுங்க.
ரொம்ப அழகா இருக்கீங்க. எத்தனை ஆண்கள் சொல்றதை விட ஒரு பெண் சொல்றப்ப அது அவ்வளோ அழகா இருக்குது. தேங்க்யூங்க, ரொம்ப சந்தோஷம். இங்க வந்து டேய் தம்பிகளை மறந்துடுவேண்டா, ஒரே நிமிஷம் இருங்க. அதான் நான் மறந்துடுவேன். நீங்க கத்த கத்த விசில் அடிக்க எங்க சேது மாமா என்னை கலாச்சிக்கிட்டே இருக்காப்புல. என்ன மாமா புள்ள ஆள் இறங்கிட்டாங்களான்னு கேட்டாப்புல. நான் சொன்னேன், மாமா எனக்கு வந்தது ஒரு 50-60 டிக்கெட் தான் மாமா, மிச்சம் பூரா எங்க போயிருக்குன்னு தெரியல மாமா அப்படின்ட்டு. பரவாயில்ல, அந்த 50-60 விட பவரே பயங்கரமா இருக்குது. அப்ப அத்தனை பேர் வந்து எப்படின்னு தெரியல. Thank you thank you அன்பு தம்பிகளா. இங்க வந்திருக்கிற விடுதலை குடும்பத்தார்கள் அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், மீடியா நண்பர்களுக்கும், அன்பு தம்பி தங்கைகளுக்கும், அன்பு ரசிகர்கள் உங்களுக்கும் எங்க விடுதலை டீம் சார்பாக ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த விழா நாயகன் எங்க ஐயா நம்ம ராசா இளையராஜா ஐயா, இந்த விழா மட்டும் கிடையாது, இந்த பாடல் விழா மட்டும் கிடையாது, பாடல் விழாவாக இருக்கட்டும், காது குத்து விழாவாக இருக்கட்டும், கோவில் விழாவாக இருக்கட்டும், திருமண விழாவாக இருக்கட்டும், எந்த விழாவாக இருந்தாலும் கடந்த 49 வருஷமா அவர் தான் ஒரே நாயகன். எல்லாத்துலேயுமே அவர் தான் இருந்திருக்காரு. அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்து நைட்டு கை கால் வலியோட வந்து படுத்து கிடக்கிறப்ப, அசஞ்ச அப்படி படுத்து கிடக்கிறப்ப அப்படியே எதிர்த்த வீட்டில் ஜன்னலில் லேசாக பாட்டு கேட்கும், ஐயாவோட பாட்டு. அப்படியே மெல்ல போய் அந்த வீட்டுக்காரனை கதவை டொக் டொக் ரெண்டு தட்டு, என்ன பாண்டுவேன், லேசாக அதை ஓப்பன் பண்ணி விடுங்கண்ணே, புண்ணியமாக போகும், இந்த கதவை கொஞ்சம் திறங்கனேன்டுவேன். அப்படியே காற்று வந்து மேலே அடிச்ச மாதிரி அவருடைய வரிகள், அந்த பாட்டு வந்து நம்மளை அப்படியே தட்டி எழுப்பும். அந்த பாட்டு சத்தத்தை கேட்டு அப்படியே படுத்துட்டோம்டா, பக்கத்தில் ஒரு தாய் ஸ்தானத்தில் அவரோட பாட்டெல்லாம் வந்து நமக்கு ஆறுதல் கொடுக்கும். டேய் டேய் கவலைப்படாத கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும் சரியாயிடும் சரியாயிடும், சரியா வாங்கடா வாங்க, நல்லா இருப்பேங்கடா, எல்லாம் சரியா, வலியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். அந்த வலி எல்லாம் அப்படியே பறந்து ரொம்ப தூரமாக போயிடும். அது மறுநாள் காலை எழுந்திரிச்சு ஒரு தைரியமாக ஓடுவோம். பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இசை கலைஞன், இசை கடவுள் அப்படின்னு சொல்லலாம். உலகத்துல இசை மருத்துவர், தலை சிறந்த இசை மருத்துவர்னு சொல்ல இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளவு வார்த்தையில சொன்னாலும் பொருந்தக்கூடிய ஒரே மனிதர் எங்க ஐயா அவர்கள் தான். நேற்று ஒரு ஈவினிங் போல ஒரு ஃபோன் வந்துச்சு எனக்கு. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ரொம்ப உயர் போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவர், பார்த்து ஒரு 3 மிஸ்டேக் காலையில் கால் பண்ணிருக்காரு. நான் ஈவினிங் ஒரு 5 மணிக்கு தான் நான் பார்த்தோன்னே பதறி போய் என்ன ஆச்சு ஏதாச்சும் எதுவும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு பதறி போய், சார் வணக்கங்க சார், சார் நான் கவனிக்கல சார், சார் சொல்லுங்க சார்ன்றேன். என்னங்க அந்த மனுஷன் பாட்டு போட்டிருக்காரு, என்னங்க பாட்டு சார் சாண்டு அந்த தென்னந்தனம்பு பாட்டு கேட்டீங்க, எத்தனை தடவை நான் கேட்டேன்னே தெரியலைங்க எனக்கு. எங்க உண்மைக்கு தொலைக்குதுங்க. அப்படி அப்படி ஒரு பாட்டு கேட்டுட்டே இருக்கீங்க. உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குங்க அந்தந்த காலகட்டத்தில். ஆனா ஆப்ஷன் இல்லாத ஒரே ஆப்ஷன் இளையராஜா ஐயா மட்டும்தாங்க. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாருமே கிடையாதுங்க, அது அவர் மட்டும்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கய்யா. வாழ்க்கையில் மிகப்பெரிய பதிவு சமீபத்தில் எனக்கு நடந்துச்சு. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அந்த பாடல் வெளியீட்டு விழா அன்னைக்கு சாரோட ஆபீஸுக்கு போகிறப்ப நான் ஃபர்ஸ்ட்லேயே வந்துட்டேன். அங்கே யார் இருக்கான்னு கேட்டேன், யாருமே இல்லை, இளையராஜா ஐயா மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு. டிரைவர்கிட்ட டக்குன்னு வண்டி ஓரங்கிட்டு அப்படின்ட்டு வெயிட் பண்ணு, அதாவது வந்ததுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு. சொக்கலிங்க பங்காளி வாங்க வாங்க போ அப்படின்ட்டாரு. சும்மா இருங்க, அவர் மட்டும்தான் இருக்காருன்னு. ஏன்டா அவர்கிட்ட போய் உட்காந்து பேசுறதுக்கு நம்மளாம் எனக்கெல்லாம் நம்மள ஒரு ஆளே இல்லை, இருந்தாலும் யாராவது வரட்டும் அப்படின்ட்டு இப்போ பயத்திலே இருந்தேன். சீக்கிரம் வாங்க, சேது வந்துட்டார், பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. உடனே விட்றா வண்டியா அப்படின்ட்டு வேகமாக வந்து உட்காந்துருந்தேன். ஐயா கிட்ட ஆசீர்வாதம் பக்கத்தில் உட்காந்துருந்தேன். அடுத்து வெற்றிமாறன் வந்தார்.
அதாவது அவர் பக்கத்தில் உட்காந்துருக்கப்ப அவர் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கலாம், எவ்வளோ விஷயங்கள். ஆனால் அவர் ஆரம்ப காலகட்டத்தில் சினிமாவுக்கு எப்படி அந்த இந்த மியூசிக்குள்ளே வந்தார், அவரை பற்றி நான் எப்படி கற்றுக்கிட்டு எனக்கு எங்கே தூண்டுச்சு, முதல் டியூன் நான் எப்படி பண்ணு, எது மூலமாக எனக்கு வாழ்த்து கிடச்சிச்சு, அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்து இப்படி ஒரு பேசப்ப வாழ்க்கை அவர் ஷேர் பண்ணுறப்ப அந்த பதிவுக்குள்ளே நம்ம இருக்கோம் இல்லையா? அந்த நான் மட்டும் இல்லை, இது என்னுடைய சந்ததிகள் எல்லாமே இதை பாதுகாக்க வேண்டிய ஒரு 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 பதிவு இது. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அப்படி இருக்கப்ப உங்க வரிகள்ல உங்களுடைய மியூசிக்ல இதுக்கு எதுவுமே தெரியாதுன்னு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அடுத்து இங்கே வந்து ராஜிமேன் சார், ஸோ உங்களோட ஒர்க் பண்ண ரொம்ப நன்றி சார். இந்த படத்தில் அவன் வில்லன்களாக வந்து கத்தி சத்தம் வந்து கத்தின்னு சொல்லுவாங்க, கண்ணு கண்ணு எதுவுமே இல்லாமல் ஒரு கொடூர வில்லன் அப்படின்னா படத்தை ஒன்று பார்த்தீங்க இல்லையா? இப்போ viduthalai 2ல நீங்கள் வாழ்த்துக்கள் உங்களோட ஒர்க் பண்ணல. ஜாக்கியனே வழக்கம் போலண்ணே, நீங்கள் இருந்தாலும் நானே உங்களுக்கும் வாழ்த்துக்கள்னே. சாரி, நம்ம எல்லாம் ஒன்றா தான் இருந்தாலும் நான் நீங்கள் சீனியர் இந்த அடிப்படையில் சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு ஒர்க் பண்ணல. அன்பு தம்பி கவின், நீ சொன்ன மாதிரி அந்த கேரளாவில் நீங்கள் கருணாசனை நடிக்கிறப்ப நீ நடிச்சுக்கிட்டு இருந்தால் நானும் கேரளா ஃபஸ்ட்டு ஒரு மலையாள படத்தை கூட்டி போயிட்டாங்க. அங்கே போய் நடிச்சுக்கிட்டு இந்த ஆரம்ப காலகட்டத்தில் டக்குன்னு பிரேக்குன்னு விட்டுருவாங்க, எங்கே போய் உட்காருன்னு தெரியாது. மழை பெஞ்சிச்சு, ஒரு ஓரமாக ஒண்டிக்கிட்டு வந்து உட்காந்துருந்தேன் நான். அப்போ நீ வந்த அண்ணன் அவங்க அப்பா வந்ததுனால பார்த்து பேசிட்டு இருந்த நிறைய விஷயங்கள் அண்ணன் சொன்னார். இன்னைக்கு இந்த படம் பார்க்குறப்ப வெற்றிமாறன் ஒரு 2 சீன் போட்டு காட்டினாங்க. அதில் அவனுடைய பங்களிப்பு அப்படி இருக்குது. வாழ்த்துக்கள் தம்பி. சினிமாவில் அவர் மூலமாக கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு உனக்கு ஒரு நல்ல இடம் இருக்குன்னு நான் நம்புகிறேன். உடம்பு அவ்வளோ சூப்பராக வச்சிருந்தேன், செம்ம ஃபைட் பண்ணியிருந்தேன் தம்பி. வாழ்த்துக்கள் தம்பி, வணக்கம். ப்ரொடியூசர் அண்ணன், நீங்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, எங்கே ஆரம்பிச்சு எங்கேயோ வந்து ஒன்றே ஒன்று மனசை நல்லா ஹாப்பியாக வச்சுக்கிடுவோம், நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஒரு படம் ஆரம்பிக்கிறது எப்படி, அதை எங்கே போய் முடிக்கிறது அந்த படத்துக்கு தெரியும். அதை தேடிக்கிட்டே இருக்குது, அது போய்கிட்டே இருக்குது, அது ஒரு நல்ல இடத்துல போய் நிற்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லுவீங்க. அது உங்களுடைய எண்ணம் போல்னே கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய அடுத்த படம் எப்படி viduthalai 1 உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிச்சு, viduthalai 2 உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு நன்றின்னு வாழ்த்துக்கள்ங்கண்ணே. பவான் சரி, ரொம்ப சந்தோஷம் உங்களோட ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். அனன்யா பட்னம் உங்களுக்கு நன்றி மேம். தமிழண்ணே நன்றிங்கண்ணே. சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். சேது மாமா, லவி மாமா, கொஞ்சம் படம் பார்த்தேன். படம் பார்த்துட்டு அப்புறம் நான் சொன்னேன், இந்த லவ் ஏரியா ஒன்று பண்ணியிருக்காரு மனுஷன், வேற லெவல் அது உண்மைக்கு. ஆனால் ஒரு சீன் ஃபுல்லாக மஞ்சு மேம் மாமாவை சேர்ந்து டைலாக்கே பேசாமல் அந்த ஒரு சீன் ஃபுல்லாக ஒரு லவ்வை எப்படி சொல்கிறது, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கறதுக்கு அவர் ஆக்ட் பண்ணியிருப்பாப்புல. மிகப்பெரிய ஆக்டிங் அது, அது மிகப்பெரிய ஆக்டிங். நம்மளை அறியாமல் ஒரு நடிகை நடிக்கிறப்போ பார்க்குறப்ப நம்ம அந்த மூஞ்சி நம்ம கை காலம் நம்மள அறியாம அவங்களோட அப்படியே போய்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு அந்த சீன் அது. I love you மாமா. இதான் மாமா, நீ இன்னும் மேலும் மேலும் நீ மிகப்பெரிய இடத்துல இருக்க மாமா. இருந்தாலும் இந்த படம் இன்னும் மேலும் மேலும் மிகப்பெரிய நடிகனா கொண்டு போய் சேர்க்கணும்னு நான் இறைவனை நம்புறேன் மாமா. வாழ்த்துக்கள் மாமா. எங்க அண்ணன் வெற்றிமாறன் அண்ணன், எப்படி சொல்றது, விடுதலைக்கு முன் சூரி, விடுதலைக்கு பின் சூரி, கிமு கிபி மாதிரி அப்படி மாற்றி எழுதலாம். வெற்றிமாறனுங்கிற யூனிவர்சிட்டியில விடுதலைங்கிற ஒரு டிகிரி படிச்சதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கை மாறிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். சினிமாவை நான் பார்க்கறது மாறிடுச்சு, சினிமா என்ன பார்க்கறது மாறிடுச்சு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து என்னோட படங்கள்லாம் பார்த்துட்டு வந்து உங்க படங்கள் நல்லா இருக்கு, காமெடிகள்லாம் நல்லா இருக்கு, அந்த காமெடி நல்லா இருக்கு, இந்த நல்ல ஃப்ளோவில் போயிட்டு இருக்குடா, கொஞ்சம் அமைதியாரா, அந்த காமெடி நல்லா இருக்கு, இந்த காமெடி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப நான் சொல்லி உண்மைக்கு டைரக்டருக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இன்னைக்கு என்னை பார்க்குறப்ப உண்மைக்கு ஒரு நல்ல நடிகனா இருக்கீங்க நீங்க. அந்த இடத்துல அந்த படங்களை பார்க்க சூப்பராக நடிச்சிருக்கீங்க, இந்த சீன் நல்லா நடிச்சிருக்கீங்க, நீங்க குமரசனாவே இருக்கீங்க, உங்களை பார்க்குறப்ப அந்த சூரியன்றது எங்கேயுமே தெரியல, குமரசனாவே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும். உண்மைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அது மூலமாக எனக்கு ஒரு கருடன்ற அண்ணன் மூலமாக ஒரு கருடன்ற ஒன்று கிடச்சிச்சு. அதுவும் எனக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு. கொட்டுக்காளிங்கிற படமும் எனக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு. எவ்வளோ பேர் என்னை வாழ்த்துனாங்க. கமல்ஹாசன் சார் அதை பார்த்துட்டு ஒரு 4 பக்கம் லெட்ரு எனக்கு கொடுத்தாரு, அது எங்கள் டீம் கொடுத்தாரு. அதில் அந்த சூரியங்கிற ஒருத்தர் எங்கேயுமே தெரியல, பாண்டியாருன்னு தெரிஞ்சாருன்னு சொன்னார். இது எல்லாத்துக்கும் காரணம் வெற்றிமாறன் அண்ணன் மட்டும். இது அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம். அவர் ஆரம்பிச்சு வச்சது தான் இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு போயிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதை நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு நல்ல பேரோட நான் கொண்டு போயிருக்குன்னு நான் நினைக்கிறேனே, நான் நம்புறேனே. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கண்ணே மாஸ்டர். மாஸ்டர் ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கண்ணே master. Master same to you master. உங்களுக்கு பீட்டர்கன் மாஸ்டர் ரொம்ப நன்றி மாஸ்டர். அவளை கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணீங்க, அவளை நானும் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணீங்க, அவளை நானும் கஷ்டப்பட்டேன் அதில். ஆமாம்மா, அந்த கிளைமேக்ஸில் ஒரு 15 திருப்பி அந்த தையலும் பிரிஞ்சு போச்சு. திருப்பி போனேன், திருப்பி 4 தையல் போட்டாங்க. திருப்பி வந்து திருப்பி பிரிஞ்சிருச்சு. திரும்பி அங்கே போகலான்னு சொக்கலிங்கிட்ட கேட்குறப்ப சொக்கலிங்க சொன்னார், அந்த டாக்டர் கொன்னே இப்படி மனுஷன், வேற ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்றாரு. திருப்பி அந்த டாக்டர்கிட்ட போனோம். அவர் அப்படியே பார்த்தாரு, என்ன விளையாடுறீங்களான்னு கேட்டாரு. இல்லைங்க, இதை கேட்கலான் பீட்டர்கன் மாஸ்டருக்கு அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு. இவ்வளோ வேலை உட்காந்துருக்க போய் அசிஸ்டன்ட் சொல்லிக்கிட்டே இருப்பேன், டே தயவு செய்து வீட்டில் எதுவும் போனீங்கன்னு வந்து எதுவும் சொல்லிடுறாங்களா, எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை மீறி ஃபோன் வந்துக்கிட்டே இருந்துச்சு. டேய் சுரேஷ், நீ எதுவும் சொன்னியா? நான் சொல்லல சார். டே நீ சொன்னியா? நான் சொல்லலை. ஏன் அப்போ ஃபோன் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டே இருக்கா? நாங்கள் சொல்லவே இல்லை சார். ஃபோன் வந்துச்சு சார், திருப்பி ஃபோன் வருது, கொடு. என்னம்மா ஏங்க இப்படி பண்ணுறீங்க, சொல்லவே மாட்டேங்கிறாங்க. நான் தான் சொல்ல நான் சொல்லியிருந்தேன். உனக்கு எப்படி தெரியும்? அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க. அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க தாங்க சொன்னாங்க, கொடைக்கானல்ல மலை பூண்டு கிலோ வந்து 150 ரூபாயாமுங்க.
தக்காளி 200 ரூபாயாங்க. சின்ன வெங்காயம் இருக்குங்க, இந்த கொம்பு தேன் இல்லை, அதில் கொம்பு தேனு மலை பூண்டை வை அப்படின்னு. இதுதாங்க எங்க வீட்டில் இருக்க இது போல. இதுதான் வாழ்க்கை, முடிஞ்சு போச்சு.